அன்புள்ளம் கொண்டவர்களே, நாட்டில் ஏற்பட்டிருக்கும் அனர்த்தம் திருகோணமலை மாவட்டத்தையும் பாதித்திருக்கின்ற காரணத்தினால் திருகோணமலையினுடைய முக்கிய கிராமங்களான தம்பலகமம், ஆலங்கேணி, ஈச்சந்தீவு, இறால்குழி, மூதூர் கிழக்கு, மூதூர் மேற்கு, வெருகல் போன்ற பல்வேறு கிராமங்கள் பாதிக்கப்பட்டதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருந்து அல்லலுறுகின்றார்கள். இவர்களுக்கு உடனே உலர் உணவு, உடன் உணவு, ஏனைய உதவிகள், மருத்துவ உதவிகள் தேவையாக இருப்பதனால் அன்பான உள்ளங்கள் எங்களுடைய தமிழ்ச்சங்கத்தின் தலைமை காரியாலயமாக தற்பொழுது தற்காலிகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற திருகோணமலை இந்து கல்லூரிக்கு அருகில் இருக்கும் சில்வர் ஸ்டார் ஹோட்டலில் வழங்குவீர்களானால் அதை உரியவர்களுக்கு உடன் சேர்ப்பிப்போம் என்பதை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திருமலை நவம் அவர்கள் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உங்கள் உதவிக்கு நன்றி, வணக்கம்.